Welcome to Dosa Psycho episode 13 at Costa Vista ECR. என்னங்க தோசை சைக்கோ எபிசோட்ல என்ன நான் ஜாலியா இருக்கேன் தானே பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு சைக்கோ தோசை சைக்கோ ஊர்லயே இல்ல. அவனை ஊருக்கு அமிச்சிட்டு நாங்கெல்லாம் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸா ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம்.
சீக்கிரம், we are waiting.
இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நான் தான் தோசை சுட போறேன். எல்லாருக்கும் என்னென்ன தோசை வேணும்னு சொல்லுங்க.
அம்மா, எனக்கு முட்டை தோசை.
ஓ, முட்டையா? போட்டுருவோம்.
எனக்கு கறி தோசை.
கறி தோசையா?
தீப்ஸ், ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம். இந்த உன்னோட கறி தோசை. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா தோசை சைக்கோ ஊர்ல இல்ல, அதனால எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுப்பேன்.
Deepa, பொடி தோசை சூப்பரா இருக்கு. எனக்கு ஒரு பிரான் தோசை போடு.
பிரானா போட்டுறேன்.
மாமி, எனக்கு ஒரு பீட்ரூட் தோசை.
போட்டுருவோம்.
தீபாத்தே, எனக்கு மட்டன் தோசை.
என்ன மட்டனா? ஓ, என்ன ஏதோ பேட் வைப்ரேஷன் மாதிரி இருக்கு.
எம்பாட்டன் சாமி வரும்.
அம்மா, எங்கம்மா போற?
ஒரே நிமிஷம், வர வர. ஒரே பேட் வைப்ரேஷனா இருக்கு, தலை வலிக்குது. ஒரு நிமிஷம் நில்லு, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும்.
என்னத்தா இதை அப்படி பார்க்குற? மண்டிகோ ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் திருப்பி வர வேண்டிய வேலை இருந்துச்சு. நீ சுட ஆரம்பி, நான் அப்படி ஓரமாக உக்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறேன். ஏண்டியாத்தா, தோசை என்ன இவ்வளோ அருமையாக சுட்டிருக்க? தக்காளி எத்தனை தோசைனாலும் சுடுறீ, நான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கேன். மாமன் போய் சுடு, போ போ.
ராத்திரி வழி நெடுக நிலவு வரும்.